Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பானிபூரி ரசம் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் நம்ம வீட்டில் எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். பிகினர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுற மாதிரி தான் வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா, ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி. அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். புளிப்பு உப்பு எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். இதில் மிளகாத்தூள்லாம் சேர்ப்பாங்க. நான் பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அதனால் நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். சாட் மசாலா மாத்திரம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி காணலைன்னா புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் வேண்டாம், இல்லைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ சிம்பிளாக நம்மளுடைய பானிபூரி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம மேலே காரா பூந்தி வேணால் நம்ம தூவி விட்டுக்கிறலாங்க. சிம்பிளான ரெசிபி தாங்க. நம்மளே வீட்டில் ஹெல்த்தியாக நம்ம செய்யலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.